ரிஷபராசி நேயர்களே, லாபஸ்தானமான 11ஆம் வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய சனி வருகின்ற 4.5 மாத காலங்கள் வக்ரகதியில் சஞ்சரித்தாலும் சனி உங்களுக்கு தர்ம கர்மாதிபதி என்பதால் எந்த விதத்திலும் கெடுதிகள் ஏற்படாது. இந்த தருணத்தில் உங்கள் ராசிக்கு 2ஆம் வீட்டில் குரு பகவான் சாதகமாக சஞ்சரிப்பதால் பண வரவுகள் தாராளமாக இருக்கக்கூடிய ஒரு நிலையானது உங்களுக்கு உண்டு. குடும்பத்தில் மங்களகரமான சுபகாரியங்கள் கைகூடக்கூடிய ஒரு யோகமானது உங்களுக்கு இருக்கிறது. கொடுத்த வாக்குறுதிகளை எளிதில் காப்பாற்றுவீர்கள். 4இல் கேது 10இல் ராகு சஞ்சரிப்பதாலும் சனி வக்ரகதியில் சஞ்சரிப்பதாலும் தொழில் வியாபாரத்தில் ஒவ்வொரு செயலிலும் சற்று பொறுமையோடு செயல்படுவது நல்லது. வேலையாட்களை சற்று அனுசரித்து செல்வதன் மூலமாக ஒரு சில வளமான பலன்களை பெறலாம். பிறருடைய உதவியை எதிர்பார்க்காமல் சில விஷயங்களில் நீங்கள் நேரடியாக தலையிட்டு செயல்பட்டால் ஏற்ற மிகுந்த பலன்களை பெறக்கூடிய ஒரு வாய்ப்பானது உங்களுக்கு உண்டு. உத்தியோகத்திருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும் என்றாலும் மற்றவர்களுடைய வேலையும் இணைத்து செய்ய வேண்டிய ஒரு நெருக்கடிகள் சில நேரங்களில் ஏற்படலாம். மேல் அதிகாரியிடம் பேசுகின்ற பொழுது சற்று நிதானத்தோடு செயல்பட்டால் ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்பானது உங்களுக்கு உண்டு. மேலும் வளமான பலன்களை நீங்கள் பெறுவதற்கு தட்சிணாமூர்த்தி வழிபாடு மேற்கொள்வது, உடல் ஊனமுற்றவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்வது, அம்மன் வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக அனுகூலங்கள் உண்டாகும்.